Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம்: ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இந்த வசனம் வாழ்க்கையின் முக்கியமான பாடங்களான தேவையை விட அதிகம் சிந்தித்தல், கவலைப்படுதல் தேவையில்லை என்பதையும், ஒவ்வொரு நாளையும் தேவன் எப்படி நடத்துகிறாரோ அப்படியே வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் நாளைய தினம் என்ன நடக்கும் என்று அதிகம் கவலைப்பட்டு அதை நம் மனதில் சுமந்து கொள்வதை இயேசு தவிர்க்க சொல்கிறார். நாளைய நாளுக்கான சவால்களை முன்கூட்டியே நினைத்து கவலைப்படாமல் இன்றைய நாளில் தேவன் கொடுத்த ஆசியையும் வாய்ப்புகளையும் அனுபவிக்க வேண்டும். நாளை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறித்து இன்றே மன அமைதியை குழப்பிக் கொள்வது வேண்டாம் என தேவன் அறிவுறுத்துகிறார். ஒவ்வொரு நாளுக்கும் தேவன் நமக்கு தேவையான சக்தியை, சந்தோஷத்தை, ஆறுதலை தருவார். நாளைய சோதனைகளை பற்றி கவலைப்படுவது நமக்கு நிம்மதி அளிக்காது. தேவன் நம்முடன் இருப்பதால் நம் எதிர்காலத்தை அவர் கையாள்வார் என்ற நம்பிக்கையில் நம் தினசரி வாழ்வை அமைதியாக எதிர்கொள்ள வேண்டும். தேவனை நம்பி நாளைய நாளின் சவால்களை ஒப்படையுங்கள். இன்றைய நாளில் தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்கவும், நாளைக்கான பிரச்சனைகளுக்கு தேவன் வழி செய்வார் என்றும் நம்பிக்கையுடன் இருங்கள். God bless you.